அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று திங்கட்கிழமையாகும். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாகும். இன்று நாம் சோமவாரம் விரதம் இருந்து சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை வழிபட்டால் சிவனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்று முழுவதும் எதுவும் அன்ன ஆகாரம் சாப்பிடாமல் வெறும் வயிற்றில் இருந்து கொண்டு நீராகாரம், பால் மற்றும் வில்வ இலை நீர் போன்ற பதார்த்தங்களை மட்டும் போன்ற திரவ உணவுகளை மட்டும் அருந்தி சிவனுக்கு நாம் உண்ணாவிரதம் இருந்து சிவபுராணம் படித்தால் சிவனின் அருளை பரிபூரணமாக பெறலாம். இப்பொழுது சிவனின் அருளை பெறுவதற்கு அந்த சிவபெருமானுடைய பாடலை நாம் பார்ப்போம். சிவபுராணத்தை பற்றி பார்ப்போம். நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பின்னகன் தன் பெய்கழல்கள் வெல்க, பிறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்கி வைக்கும் சீரோன்கழல் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்கி வைக்கும் சீரோன்கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, நேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையில் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண் நிறைந்து எல்லையிலாதானே நின் பெரும் சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திலத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானா விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் புகுவிப்பாய். ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் தனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்த பால் கனலொடு நெய் கலந்தாற் போல கறந்த பால் கனலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மாடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் எங்கும் போர்த்தலுக்கு மூடி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையே செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளொருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருள் நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கடந்த அடியேற்கு தாயிற் திறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆறார் அமுதே ஆறா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கிய நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் ஜோதியனே திண்ணருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே மாற்றம் மனம் கழிய நின்ற ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தன் பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொடர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கிய நுணுக்கரிய நுண்ணறிவே போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே ஆற்றின்ப வெள்ளமே அற்றா மிக அந்த அற்றாய் அத்தாமிக்காய் நின்ற தேற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வந்தறிவாம் தேற்ற தெளிவே. என் சிந்தையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்கடுமின் உட்கட்ப ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ள புலக்கரம்பை கட்டளிக்க வல்லானே நல்லிருளில் நற்றம் பயிலாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லி சொல்லிய பாட்டின் கீழ் புணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்தின் கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. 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 ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவருமாவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய ஹர ஓம் நமச்சிவாய சிவ ஓம் நமச்சிவாய எங்கும் நமச்சிவாய எல்லாம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க பிறப்பறுக்கும் பின்னகன் தன் பெய்கழல்கள் வெல்க பிறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க நேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தை நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி ஆறா இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான்.